ஹனுமானுடைய கண்களை பாவம் தந்துபுற கண்ணாதான் வர்ணிக்கிறா ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா. பஜன சுகாங்கித சுந்தர நயனம். ராமநாம சங்கீர்த்தனம் பண்றதுனாலேயே அவருடைய கண்கள் வந்து பாவம் ததும்பி இருக்கு. சில பேர் ஃபோட்டோவை பார்த்தேன்னு தெரியும் நீங்கள், அந்த காலத்து ஃபோட்டோ சிலதெல்லாம் இருக்கு. அருணப்பிரபுவோட ஃபோட்டோ, வெங்குட்டண்ணா ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா கண்ணே தெரியும், கண்ணு பேசும், அப்படியே அந்த பாவம் பேசும். அது மாதிரியா இங்கே ஆஞ்சநேய சுவாமியினுடைய கண்ணு வந்து பாவுகமான கண்ணு, யோகீஸ்வரன் கண்ணு ரெண்டும் சேர்ந்து ஹனுமானுடைய கண்ணு இருக்கும்னு அது எப்படிங்கிறத நினச்சி பார்க்கணும். சூர்யா சந்திரா விவோதிதௌ தஸ்ய லாங்கூலம் ஆவித்தம் ஆத்தவேகஸ்ய பிருஷ்டதா ததுருஷே கருடேனேவ ஹ்ரியமாணஹ மகோரகः பர்வதாக்ராத் வினிஷ்கிராந்தௌ பஞ்சாஸ்யா விவ பன்னகௌ பிங்கே பிங்காட்சமுக்கியஸ்ய பிருஹதி பரிமண்டலே சக்ஷுஷி சம்பிரகாசேதே சந்திரசூர்யா விவோதிதௌ லாங்கூலம் ச சமாவித்தம் பிளவமானஸ்ய சோபதே அம்பரே வாயுபுத்திரஸ்ய சக்கரத்வஜைவோச்ரிதா. சுந்தரகாண்டமாகிய மகோத்சவம் ஆரம்பிக்கிறதுக்காக கொடியேற்றப்பட்டிருக்கான். அது என்ன கொடின்னா ஹனுமானுடைய வால் அப்படிங்கிறது மேலே ஏறி அப்படி கம்பீரமா நிற்கிறது, அதுதான் கொடியாவே இருக்கு. சக்கரத்வஜ இவோச்ரிதா தஸ்ய வானர சிம்ஹஸ்யே பிளவமானஸ்ய சாகரம் கட்சாந்தர கதோ வாயு ஜீமூத இவ கர்ஜதி. வாயு பகவானை கிழிச்சுண்டு ஹனுமான் போறார். அப்போ வாயுவும் ஹனுமானுமா சேர்ந்துக்கிறா இல்லையா, அதை பார்த்தான்னா இடி முழங்குறது போல இருக்கு. வாயு பகவானுக்கு ஹனுமானிடத்துல உள்ள வாத்சல்யம் பொத்துண்டு வரதான். குழந்தை இல்லையா, ஹனுமான் தான் ஹனு வாயு பகவானோட குழந்தை. உன்னை பெத்தது சார்த்தமாச்சுப்பா, ராம கைங்கரியத்துக்காக இப்படி கிளம்பிட்டேன்னு வாயு பகவான் ஹனுமானை கட்டிக்க வரார். ஹனுமானும் வாயுவை கட்டிக்கிறார். இப்படி பிதா புத்திரால பார்த்து வானராலாம் சந்தோஷப்படுறா. அந்த சமயத்துல ஜெயகோஷம் பண்ற மாதிரி இடி முழங்குறது. இடி இல்லை, வாயுவோட காத்தே இடி மாதிரி இருக்கு. ஹனுமானுக்கு ஜெயத்தை சொல்லிண்டு ததாப நஹிதம் சூரியா பிளவந்தம் வானரோத்தமம் சிஷேவேச்ச ததா வாயூராமகாரியார்த்த சித்தையே. இயற்கையே அனுகூலமா இருக்கு. ஏன்னா இயற்கை தான் அவருக்கு எல்லாம் பந்து. என்ன இயற்கை பந்து? ஆமா, அப்பா வந்து வாயு, குரு சூரியன், அவெல்லாம் தான் பந்துக்கள் இருக்கு. அதனால குருவான சூரியன் மந்தரஸ்மியா இருக்கார், ஜிலு ஜிலுன்னு இருக்கார் சூரியன். வாயு பகவானோ என்ன அப்படின்னு சுகமா வீசுறார், மலைய மாருத்தமா வீசுறார். அப்பேற்பட்ட ஒரு காட்சியா இருக்கு. அவருடைய நிழல் அப்படியே சமுத்திரத்துல படர்ந்துருக்கு, சமுத்திரத்தையே கவர் பண்றான். அவரே இவ்வளோ ஹைட்டு, அதை விட பெரிய ஹைட்டா நிழல் இருக்கு. அப்படியே சமுத்திரத்துல படர்ந்துருக்கு அந்த நிழல், பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. கீழேன் மேலேந்து சமுத்திரத்தை பார்க்கறார். சமுத்திரத்துல உள்ள பெரிய பெரிய ஜலஜந்துக்கள்லாம் இந்த அலைக்கு நடுலேன்னு அப்படி இப்படிமா தெரியறதாம்.
அப்படி இப்படி தெரியறது. ராமச்சந்திர பிரபு பெரிய பீதாம்பரத்தை போட்டுண்டு யுத்தம் பண்ணா அப்போ அந்த பீதாம்பரம் கொஞ்சம் நகர்ந்த உள்ள இருக்கக்கூடிய அங்கங்கள்லாம் எப்படி தெரியுமோ, அது வஸ்திராபகர்ஷணேனை இவ சரீராணி சரீரினாகாம், அது மாதிரி உள்ள சமுத்திரராஜன் தெரிகிறானாம். அப்படி ஹனுமார் போயின்னு இருக்கார். அவர் என்ன அந்த சமுத்திரத்தினுடைய ஹொரைசானை கிழிச்சுண்டு போலாங்கிறதுக்காக வந்திருக்கிறாரா, அல்லது ஜெனித்தை கிழிக்க போறாரா, அல்லது சமுத்திரத்தில் உள்ள அலைகளெல்லாம் எண்ணணுங்கிறதுக்காக வந்தாரா, தரங்கானு கணயன் நிவேக, அல்லது ஆகாசத்தை குடிச்சுடலான்னு வந்தாரா, எதுக்காக வந்திருக்காரோ அப்படின்னு இங்க உத்பிரேட்ச. நிஷ்பிரமாண சரீரசன் இவர் இவருடைய திருமேனியை இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ வெயிட்டுன்னு யாராலையும் எண்ணிடவே முடியாது, மனசாலையும் எண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நிஷ்பிரமாணமான சரீரம் உடையவராக கம்பீரமா ஆச்சரியமா ஹனுமான் அதிவேகமா போகக்கூடிய ஒரு அழகு. போகும்பொழுதே லீலை, அங்கேயும் லீலை, அதை வந்து ரொம்ப சிரமப்பட்டு போகலையாம். என்ன லீலை பண்றாருன்னா, ரசிகராக இருக்கிறதுனால மேகங்களுக்குள்ள புகுந்து, என்ன மேகங்கள்ல விதவிதமான வண்ணங்கள் இருக்கு, அந்த விதவிதமான வண்ணங்கள்லாம் பார்க்கலான்னு ஆசையா. பாண்டுராருண வர்ணானி நீலமாஞ்சிஷ்டகாணி ச கபினா ஆகிருஷ்யமானானி மகாபிராணி சகாசிரேகே. மேகங்களுக்கு உள்ள புகுந்தா அங்க வெள்ளை வண்ணத்துல, மஞ்சள் வண்ணத்துல, சிவப்பு வண்ணத்துல, கரிய வண்ணத்துல இருக்கக்கூடிய மேகங்கள்லாம் பார்த்து ஆனந்தப்பட்டு ரசிச்சு, அதுக்கப்புறம் மேகங்களுக்கு வெளியில வந்து சமுத்திரத்தை பார்த்து ரசிச்சு, மறுபடியும் மேகங்களுக்கு உள்ள போய் மேகங்களை பார்த்து ரசிச்சு, மறுபடியும் வெளியில வந்து சமுத்திரம், அதை சமுத்திரத்தை பார்த்தானே எக்ஸ்பேன்ஷன், மேகங்களுக்கு உள்ள போனோம்னா கான்சன்ட்ரேஷன். ஒவ்வொன்றுத்துலையும் அந்த இதை கொண்டு வர்றார். இந்த அமைதி ஆற்றல்ங்கிற அதே கான்செப்ட், இந்த சம்யமத்தையே கொண்டு வர்றார். திருமேனி முழுக்க எல்லாத்தையும் கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணார், ஸ்டிமுலேட் பண்ணார். செஸ்ட்டை முன்னாடி கொண்டு வந்து ஆகாசத்தை பார்த்து ரிலாக்ஸ் பண்ணுறார் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே மேகங்களுக்குள்ள கான்சன்ட்ரேஷன், சமுத்திரத்தை பார்த்தானே எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிற அந்த சம்யமத்தை சொல்கிறார். வெளியிலேருந்து பார்க்குற வானராளுக்கும் ஆனந்தமாக இருக்குது. எப்படி இருக்குன்னா, கிராமத்து குழந்தைகள்லாம் ஃப்ளைட்டை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, ஃப்ளைட்டுக்கு உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறத விட கீழேந்து ஃப்ளைட்டை பார்க்குறது இன்னும் ஆனந்தம். கீழே நின்று இப்படி பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஃப்ளைட்டை என்ன பண்ணும், மேகங்களுக்கு உள்ளே போயிடும். இங்கடா காணுமே காணும், ஆ அங்கே தெரியுது பாரு, அங்கே தெரியுது பாரு, இங்கே மறுபடியும் காணும், மேகத்துக்குள்ளே போயிடுதுடா, அங்கே தெரியுது பார் அப்படின்னு ஃப்ளைட்டை பார்த்து குழந்தைகள்லாம் குஷியாக விளையாடும். அது மாதிரி இந்த வானராள்லாம் ஹனுமாரை காணுமேடா, மேகத்துக்குள்ளே போயிட்டு, ஆ அங்கே தெரியுது, அதோ தெரிகிறார், அங்கே ஹனுமார் போகிறார், இங்கே காணுமே, அங்கே உள்ளே போயிட்டார் மேகத்துக்குள்ளே, அதோ அங்கே தெரிகிறார் அப்படின்னு இந்த வானராள்லாம் குஷியாக இருக்கலாம். பிரச்சன்னச்ச பிரகாசச்ச சந்திரமாயிவ லட்சியதே என்று சொல்றார். அப்படி ஜாம் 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 ஜாம்னு ஹனுமான் கிளம்பி போயிட்டு இருக்கும் பொழுதே சமுத்திரராஜனுக்கு தோணித்தான், ஹனுமானுக்கு அதிதி சத்காரம் பண்ணணும் என்று தோணி மைனாக பர்வதத்தை அனுப்பி வைக்கிறார். அந்த மைனாக பர்வதம் தன்னுடைய சிகரங்களை கொண்டு வந்து ஹனுமானுக்கு எழுத்தாப்புல அப்படி நிறுத்த, ஹனுமான் இது என்ன நடுவில் வரதே நினைக்கிறார். அதுக்குள்ள அவர் அதிவேகமாக போயிட்டே இருக்கும் பொழுது அவருடைய விசாலமான வட்சஸ்தலம் இந்த சிகரத்தோட உராய்ந்து ஹனுமானுடைய வேகம் தாங்க முடியாம மைனாக மலை அப்படியே கீழே விழருது.
கீழே விழும்பொழுதே சபாஷ் அப்படின்னு தான். எது? மைனாக மலை. புத்வாதஸ்ய கபேஹே வேகம் ஜஹர்ஷச்ச நநாதச்ச. அப்புறம் என்ன பண்ணித்து அப்படின்னா அந்த மைனாக மலைக்கு ஹனுமான் இடத்துல ஒரு வாத்சல்ய பாவம் வந்தது. ஏன்னா மைனாக மலை வாயு பகவானுடைய ஃப்ரெண்டு. அதனால விழக்கூடிய அந்த மைனாகம் விழும்பொழுதே ஹனுமானை எப்படி கூப்பிட்டுதுன்னா, புத்ரேதி மதுராம் வாணீம் மனப்பிரகலாதயன் இவ புத்ரா அப்படின்னு கூப்பிடுறது. நாலு திசைகளையும் அந்த மைனாகத்துடைய குரல் எதிரொலிச்சு புத்ரா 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 அப்படின்னு இந்த அலைகளோட சேர்ந்து கலந்து அந்த சப்தம் கேட்கறது. முன்னாடி கொஞ்சம் தூரம் போன ஹனுமான் நம்மளை யாரோ கூப்பிடுறாளேன்னு ஆக்கர்ஷிக்கப்பட்டு கீழே பின்னாடி வந்தாராம். பிரகலாதயன் இவ, பிரகலாதம்னா ஆக்கர்ஷணம்னு அர்த்தம். அப்படி ஆக்கர்ஷிக்கப்பட்டு முன்ன பின்னாடி வந்தார். பின்னாடி வந்து யாரோ ஒரு பெரியவர் நம்மகிட்ட வந்து மோதி கீழே விழுந்து புத்ரான்னு வேற கூப்பிடுறாரே அப்படின்னு மரியாதையோட பார்த்துட்டு இருக்கார். அப்படி பார்க்கும்பொழுது கொஞ்ச நாளில் என்னாச்சுன்னா, சசாகர ஜலம் பித்வா பபூவா பித்திதஸ்ததா யதா ஜலதரம் பித்வா தீப்தரஸ்மிஹி திவாகரஹா. மைனாக மலை அந்த சமுத்திர ஜலத்தை கிழிச்சுண்டு தாரா கிழிச்சுண்டு மறுபடியும் வெளியில வரதை பார்த்தோன்னா மேகங்களை கிழிச்சுண்டு சூரியன் காட்சி கொடுக்கறது போல இருக்கு. சூரிய கிரணங்களை போன்ற தன்னுடைய சுவர்ணமயமான சிகரங்கள், என்ன கோல்டன் மைன்ஸ் அவ்வளோ இருக்கான் மைனாக மலையில். அது எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்படி தங்க பிளேட்டெல்லாம் கொண்டு வந்து வைக்கிற மாதிரி இப்படி கொண்டு வந்து ஹனுமானுக்கு எழுத்தாப்புல வச்சு தன்னை காட்டி இங்கே விஸ்ரமியச்ச யதாசுகம், இங்கே இறங்கி விசிராந்தி எடுத்துண்டு இங்கே உள்ள காய்கனிகளை சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் என்று அந்த மலை சொல்லுகிறது அப்படின்னு சொல்லு. ஏன்னா ஒரு சாமானிய அதிதியாக இருந்தாலே பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதிதி கில பூஜாருஹா பிராகிருத்தோபி விதா விஜானதா தர்மம் ஜிக்ஞாசமானேன கிம் புனஹ துவாதிருஷோ மகான். தர்ம ஜிக்ஞாசை உடையவன் எப்பொழுதுமே அதிதியை பூஜிப்பான். அதிதி பூஜை தான் தர்மம். அன்னம் இந்தி நடிக்க சாலு காட்சை அடிக்கே மனசா. அப்போ அப்பேற்பட்ட அதிதி, அதுவும் மகானுபாவரான அதிதி வந்திருக்கார் என்னும் பொழுது சத்காரம் பண்ணணும் அப்படின்னு சமுத்திரராஜன் ஆசைப்படுறது நியாயம். அதுக்காக என்ன அனுப்பிச்சிருக்கார். எனக்கும் ஆசை. ஏன்னா நான் வாயு பகவானோட ஃப்ரெண்டு, உன்னை பார்த்தா எனக்கு வாத்சல்யம். சமுத்திரராஜனுக்கோ ராமருக்கு ராமருக்கு கடன்பட்டவன் சமுத்திரராஜன். ராமரோட வம்சம்தான் சமுத்திரத்தை வளர்த்துது. அதனால அவர் உபகாரம் பண்ணணும் அப்படின்னு விழையறார் என்றெல்லாம் நிறைய நல்லாமோ சொல்கிறான் மைனாக்கம். அங்கே நல்லாமோ சொல்கிறான். ஹனுமான் ரசிக்கலை அதெல்லாம். ஏன் என்ன என்ன பேசுகிற? இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்திருக்கார் ராமர், அந்த இக்ஷ்வாகு வம்சத்தவர்களால் வளர்க்கப்பட்டவன் சமுத்திரம் அப்படிங்கிறதுனால தான் ராமருக்கு பூஜை பண்ணணுமா? ராமர்னா ராமர், ராமருக்காக ராமரை பூஜை பண்ணணும், அவ்வளோதான். ஏன் இக்ஷ்வாகு வம்சத்தில் வரல என்ன பூஜை பண்ணக்கூடாதா? அதெல்லாம் தேவையில்லை இங்கே. ராமர் ராமர் அவ்வளோதான் அப்படின்னு ஹனுமான் மனசில் தோணித்தான். தோணித்துன்னு எங்கே கிரந்தத்தில் இருக்குன்னு கேட்கக்கூடாது.
அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாதுன்னா, இங்கே வரல, அது வேறு இடத்துல வருது. அது வரும்போது நான் சொல்கிறேன், இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் வரும். என்ன அது வரும்பொழுது கிரந்தத்தில் எங்கே வருதுங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே என்னென்ன மைனாக்கமலைட்ட அதெல்லாம் காட்டலை, அந்த கோவத்தெல்லாம் காட்டலை, தான் ரசிக்கலைங்கிறத கூட காட்டலை. மைனாக்கமலையை மதிக்கிறார். மதிச்சு என்ன பண்ணார் அப்படின்னு, மைனாக்கமலையை இப்போ அவருக்கு அதித்தி சத்காரம் ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துலையாவது சீதையை பார்த்தாகணும் அப்படிங்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்? அவர் இப்போ வந்து ஒரு பக்கம் பார்த்தேன்னா தேவி அன்ன ஆகாரம் இல்லாத இருக்கா, ஒரு இன்னொரு பக்கம் ராமர் அன்ன ஆகாரம் இல்லாமல் இருக்கார், எனக்கு மட்டும் இதுக்கு ஆகாரம், சீதையை தரிசனம் பண்ணிட்டு தான் ரெஸ்ட் எடுத்துப்பேன் என்கிறதுனால வெறும்னா அந்த மைனாகமலையை தொட்டார். ஏன்னா அவரோட பிரபுவோட சிஷ்டாச்சாரம் அது. அயோத்தியா காண்டத்தில் வருது, யாரோ பக்தாள் உபகாரம் எடுத்துன்னு வரும்பொழுது வேண்டான்னு சொல்லலை, அப்படி தொட்டார். தொட்டாதான் ஏத்துண்டார்னு அர்த்தம். அது மாதிரியா இங்கே வந்து ஹனுமான் தேஹி பரிசாகர் புனிகீன் ஹி பிரணாம் தொட்டார். ராம காஜு கே காம பினா மோஹி கஹாம் பிஸ்ராம். ராம காரியத்தை விட்டால் கஹாம் பிஸ்ராம், எனக்கு விஸ்ராந்தி எது, எனக்கு விஸ்ராந்தி ஏது ராம காரியத்தை விட்டால்? ராம காரியம் பண்ணியே தீரணும். இது வந்து துளசிதாஸோட சௌபாயி, பிரைம் மினிஸ்டர் சௌபாயி அப்படின்னு சொல்லலாம். என்ன புதுசாக என்னவோ சொல்கிறாளே அப்படின்னு திடீர்னு ஞாபகம் வருது, அதனால சொன்னேன். ராம ஜென்ம பூமி பூமி பூஜை நடந்தது இல்லையா? இந்த பூமி பூஜை பொழுது பிரைம் மினிஸ்டர் கொடுத்த லெக்சரில் முதல்ல இதை வச்சு தான் ஆரம்பித்தார். முதல்ல அவர் அட்ரஸ் பண்ண ஆரம்பித்ததே எக்ஸ்ட்ரீம்லி மெச்சூர்டாக இருந்தது, அபாரமான மெச்சூரிட்டி. அவர் அன்னைக்கு லெக்சர் ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, ராமஜென்ம பூமி ட்ரஸ்ட்டுக்கு என்னுடைய கிருதஜதையை தெரிவிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த பூமி பூஜைக்கு என்னை அழைச்சதுக்காக. இதில் என்ன மெச்சூரிட்டி இருக்குது அப்படின்னு இருக்குது. வேற ஏதோ, அதாவது பேசுறது வேற, கன்வே பண்ணுறது வேற. பேசுறது இது பேசுகிறார், கன்வே என்ன ஆறுது அப்படின்னு, நான் வேற, ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட்டு வேற, கவர்மெண்ட்டு வேற, ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட்டு வேற. கவர்மெண்ட்டை ட்ரஸ்ட்டு அழைச்சிருக்கு, அதுக்காக கவர்மெண்ட் வந்திருக்கு. ஆல் இன் ஆலாக கவர்மெண்ட் ஏதோ உட்காந்துட்டு பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறத கன்வே பண்ணுறார்.
ஜென்மபூமி ட்ரஸ்ட்டு நான் வந்திருக்கேன், எல்லாம் நடத்த போகிறேன், எல்லாம் நான் தான் பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை. கெக்க புக்கேவாக இருந்தால் அப்படி பேசுவான். எடுத்த உடனே அந்த டெப்த்து பாருங்க, இந்த டெப்த்து எப்படி இருக்குது? ட்ரஸ்ட்டு கவர்மெண்ட்டை அழைச்சிருக்கு, கவர்மெண்ட்டு ட்ரஸ்ட்டை மதிச்சு வந்திருக்கு. இதுதான் ஆரம்பம். இந்த வார்த்தையை அவர் காப்பாற்றணும், காப்பாற்றுவார்னு நம்புகிறோம், பார்ப்போம். அதுக்கு மேலே அதுக்கு அடுத்த விஷயம், கூப்பிடாத போனாலும் வர வேண்டிய விஷயம் அப்படிங்கிறார். கூப்பிடாத போனாலும் வர வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு. ஏன்னா ராம காரியம் முடியாம விஸ்ராந்தி கிடையாது. அப்புறம்தான் இதை சொல்றார், ராம கா காஜுகே காமு பினா மோஹி கஹாம் பிஸ்ராம் அப்படின்னு துளசிதாசை கோட் பண்றாருங்க. இங்கே மைனாகத்துக்கு எழுத்தாப்புல ஹனுமான் சொல்ற வார்த்தை இது. என்னவோ இங்கே துளசிதாஸ் பத்தியத்தை சொல்லிட்டேன், உடனே இது ஞாபகம் வந்துருத்து எனக்கு. பூமி பூஜையில் சொன்னது ஞாபகம் வருது. அன்னைக்கு சொன்னோம் இல்லையா, எந்தெந்த பக்தாள் எந்தெந்த இடத்துல அனுபவிச்சாங்கிற மாதிரியே ஒரு ராமகதை சொல்லணும்னு. அதில் இந்த கதையும் சேர்த்துக்கணும். ராம ஜென்ம பூமி பூமி பூஜை. இப்போ என்ன அப்படின்னா, ஆஞ்சநேய சுவாமி அப்படி என்னால் விசிராந்தி எடுத்துக்க முடியாதுவா, பின்னாடி வரேன். அவள்லாம் வாக்கு கொடுத்தா வாக்கு கொடுத்தது தான், பின்னாடி வரப்போறார் அவர். சுனாபம் சமுபஸ்பிருஷியன்னு வருது பின்னாடி. இவ்வாறு சொல்லிட்டு குபீல்னு ஆகாசத்தில் மறுபடியும் பாஞ்சு போயிட்டே இருக்கார். மைனாக பர்வதம் ரொம்ப சந்தோஷப்பட்டான். தேவாள்லாமும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. யாரு மேல? மைனாகம் மேல. ஆச்சரியம், ஹனுமாருக்கு இப்படி ஒரு கைங்க, அவ்வளவு ஹனுமான்ட்ட பக்தி வச்சுட்டு இருக்கா. தேவாள் ஹனுமான்ட்ட முதல்ல போறதுக்கு முன்னாடி மைனாக மலை கிட்டக்க வந்து இப்படி இப்படி பண்ணியேப்பா, இப்படி ஒரு கைங்கரிய ஹனுமானுக்காக பண்ணியேப்பா. இந்திரனுக்கு ஏதோ காரணமா மைனாக்க மேல கடுமையான கோபம் ஒன்று இருந்தது. இந்திரன் வந்து சொன்னான், நான் மைனாக்கத்துக்கிட்ட, நீ இனிமே சொச்சந்தமா இரு, ஏன் என்ன கண்டு பயப்படணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஹனுமாருக்கு கைங்கரியம் பண்ணிட்ட அப்படிங்கிறானா. அப்படின்னு இங்கே சொல்லவும் சொல்லிட்டோ அப்புறம் அங்கே போய் ஒரு நாகமாதா சுரசா அப்படின்னு பேர், அவளை கூப்பிட்டு முகூர்த்தம் விக்னமாச்சர, கொஞ்ச நாழி ஹனுமாரை போய் டிஸ்டர்ப் பண்ணு, விக்னம் பண்ணு, ஏதாவது உபதிரவம் பண்ணு. எதுக்கு அப்படின்னு பார்ப்போம், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எப்போதுமே குழந்தைகள் யாராவது சூட்டிக்கியாக இருந்தால் பெரியவாள்லாம் என்ன பண்ணுவா, இது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி பார்ப்பா, என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு. அதையும் மீறி அவள் ஏதாவது நன்னா வந்தா அப்படின்னா சபாஷ் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுப்பா. இதுக்கெல்லாம் தான் லீலைன்னு பேர். இது மாதிரி தேவாள்லாம் இந்த சுரசாவை கிளப்பி விட அந்த சுரசா அங்கேருந்து வாயை பொளந்துண்டு பிரம்மாண்டமாக நிற்க, ஹனுமான் அந்த வழியாக வரவர் அவருக்கு இவ தேவாள் அனுப்பி வந்திருக்கான்னு தெரியறது. அதனால மரியாதையாக நடந்துக்கிறார். அம்மா சீத்தை வழி விடுங்கோம்மா. வழியெல்லாம் விட முடியாது, இந்த வழியாக யார் யாரெல்லாம் வராளோ அவள்லாம் என் வாய்க்குள்ளே போகணும்னு நான் பிரம்மதேவன்ட்டேருந்து வரம் கேட்டு வாங்கிட்டு இருக்கேன். நன்னா இருக்கேம்மா வரம்.
தபசு பண்ணி கிரிய ரொம்ப கிரியேட் பண்ணி ரொம்ப கிரியேட்டிவாலாம் வரம்லாம் வாங்கிக்கிறா இந்த காலத்தில். ஒரே மாதிரியா வரம் இல்லாதபடி ரொம்ப நாள் தபசு பண்ணி பிரம்மாவை சாட்சாத்காரம் பண்ணி என்ன வரம் வாங்கிட்டானே, ரோட்டில் போகிறவாள்லாம் என் வாய்க்குள்ளே போயிடணும், இப்படி ஒரு வரம் வாங்கிட்டு இருக்காளே, முடிஞ்சா என்ன விழுங்குங்கள் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய ரூபத்தை எடுக்கிறார். அதை விட பெரிய வாயை பொழந்தாவோ அதை விட பெரிய ரூபத்தை எடுத்தார். அதை விட பெருசாக வாயை பொழந்து பிரம்மாண்டமாக அப்படியே இன்னும் பெருசாக அவர் போனால் அதை விட பெருசாக போகலான்னு பார்த்துட்டு இருக்கா. அப்படி பார்க்கும் பொழுதே அடுத்த க்ஷணத்தில் ஹனுமான் கட்டவரல் அளவுக்கு சின்ன ரூபத்தை எடுத்து அந்த சுரசாவனுடைய வாய்க்குள்ளே போயிட்டு எச்சல் படாமல் வெளியில் வந்துட்டாராம். வெளியில் வந்து சுரசாவை பார்த்து சொன்னார், அம்மா பிரம்மாவோட வரம் சத்தியமாயிடுத்து, உன் வாய்க்குள்ளே போகணும் தானே சொன்னார், பிரம்மா வரத்தை சத்தியமாக்கிட்டேன், போயிட்டு வரேம்மா. பிரவிஷ்டோஸ்மி ஹிதே வக்திரம் தாட்சாயணி நமோஸ்துதே கமிஷ்யே யத்ர வைதேஹி சத்யச்சாசீத் வரஸ்தவே ஏ ஏ ஏ என்று சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். கிளம்பி ஜிலு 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 ஜிலுன்னு ஆகாசத்தில் போயிட்டு இருக்கார். ஆகாசத்தை ரசிக்கிறார். ஆகாசங்கிறது பூலோகத்துக்கு பிரம்மாவால் போடப்பட்ட ஒரு பந்தலாம். பந்தல்னா பல்பெல்லாம் இருக்கணுமே அப்படின்னா இங்கே வந்து நட்சத்திரங்கள்லாம் இருக்குது, டியூப்லைட் இருக்கணுமே அப்படின்னா சந்திரன் இருக்குது, எல்லாம் இருக்குது, விதவிதமாக இருக்குது. புஷ்பங்கள்லாம் இருக்கணுமே அப்படின்னா இங்கே இந்த இதெல்லாம் இருக்குது, நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் இருக்குது. விதானே ஜீவலோகசிய விததே பிரம்ம நிர்மிதே. கைசிக ராகத்தில் பாடுற கந்தர்வர்கள்லாம் ஆகாசத்தில் சஞ்சாரம் பண்றாளாம். சரிதே கைசிகாச்சாரியைஹி ஐராவத நிஷேவிதே. அப்பேற்பட்ட ஆகாசத்தை ரசிச்சுண்டு ஆஞ்சநேய சுவாமி அப்படி போயிட்டே இருக்கும் பொழுது கீழே ஒரு அரக்கி வந்தா, அவ பேர் சிம்மிகா என்று பெயர். அந்த சிம்மிகா வந்து ஹனுமானுடைய நிழலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சா. பங்கூகிருத பராக்கிரமஹா, யாருடா அது நிழலை பிடிச்சி இழுக்கிறாளே அப்படின்னு ஹனுமான் பார்த்தா அங்கே ஒரு பயங்கரமான பெரிய வாய் தெரியறது, அதில் தித்திப்பற்கள் கோரைப்பற்கள்லாம் தெரியறது, அதில் ஒரு பெரிய கத்தி போன்ற நாக்கு தெரியறது. இதெல்லாம் பார்த்த உடனே பீதி கிளம்பிடும், பிராணாபத்து. பீதி கிளம்பினாலே அப்புறம் பிளான் பண்ணுறது எக்ஸிக்யூட் பண்ணுறது எதுவுமே வராது. அதனால் அடிப்படையில் ஒரு மனுஷனுக்கு வேண்டியது என்னென்ன இது மாதிரி டயத்தில் தைரியம், திருதிஹி, அதுக்கப்புறம் என்னென்ன சூக்ஷ்மமான பார்வை வேணும். ஏன்னா அங்கே உள்ள நாக்கோ பா பா பல்லோ இது எல்லாம் தெரியலையா, இது எல்லாத்தையும் கடந்து ஹனுமானுடைய பார்வைக்கு அந்த சிம்மிகினுடைய மர்மங்கள் மட்டும் தெரிஞ்சுதான். திருஷ்டி. அடுத்தது என்னென்ன என்ன பண்ணணுங்கிறத அடுத்த க்ஷணம் யோசிக்கிறார். ஒரு பத்து பேரை கூட்டி யோசிக்கல, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. மதிஹி. சில பேர் நன்னா யோசிப்பா, செயல்பட மாட்டா. ஆனால் அடுத்தது தாக்ஷியம். தாக்ஷியம்னு டெக்ஸ்டிரிட்டி, அந்த ஒரு சாமர்த்தியம். அதோட கூட அந்த சிமிக்கினுடைய வாய்க்குள்ள குபீல்னு உள்ள பாஞ்சுட்டார். தேவாள்லாம் ஆஹாஹான்னா ராகு முகத்துக்குள்ள சந்திரன் போயிட்டாங்கிற மாதிரி இருக்கான்.
கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, உள்ளே போன ஹனுமான் அப்படியே அந்த மர்மங்களை தாரா கிழிச்சு அவள் வாயை மூடுறதுக்கு, வாயை மூடலை, அவளுக்கு வெளிக்க ஆரம்பிச்சுன்னா ஆன்னு இன்னும் வாயை பெருசாக பொழந்துட்டான். அப்போ உள்ள இருக்கிற ஹனுமான் மறுபடியும் ராகுனுடைய முகத்திலேருந்து சந்திரன் வெளியில வரா மாதிரி வெளில வரார். இப்படி வெளியில வந்தோடனே ரெண்டு கைகளையும் தூக்கிண்டு அந்த சிம்மிக்க தடேல்னு விழுந்துட்டா. ஸ்வயம்புவேவ விஹிதா சிருஷ்டஸ்தஸ்ய விநாசனேகே. ஆகாசத்தில் மறுபடியும் பாஞ்சார் ஹனுமான் வந்துட்டு இருக்கார். கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இதை பார்த்துட்டு தான் தேவாள்லாம் மங்களாசாசனம் பண்ணா, ஹனுமன்னு உமக்கு இருக்கக்கூடிய திருத்தியோ திருஷ்டியோ மதியோ தாட்சியமோ யாருக்கு இருக்கோ அவன் எந்த காரியத்திலையும் தோல்வி அடைய மாட்டான். எஸ்ய துவேதானி சத்வாரி வா நரேந்திர யதாதவே திருதிர் திருஷ்டிர் மதிர் தாக்ஷ்யம் ச கர்மசு நசீததி. திருத்தியோ திருஷ்டியோ மதியோ தாட்சியமோ எந்த எவனுக்கு உங்களை மாதிரி இருக்கோ அவரை மாதிரி யாருக்கு இருக்க முடியும்? அவரோட உபாசகாலுக்கு இருக்கும். அவரோட உபாசகாலுக்கு அவரை மாதிரி இருக்கும். அப்படி ஜாம் ஜாம்னு தேவர்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்டு ஆகாச மார்க்கமாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஹனுமான், ஒரு சின்ன டிராவல் தான் இது, ஒரு சர்க்கம். அந்த சர்க்கத்துக்குள்ள எத்தனை ரூபம் எடுத்துட்டார் சொச்சந்தமா. சச்சாரு நானாவித ரூபதாரி பரம் சமாசாத்திய சமுத்திரதீரம் பரை ரசக்கியா பிரதிபன்ன ரூபா சமீட்சிதாத்மா சமவேட்சிதார்த்தா சதஸ்ய லம்பஸ்யே கிரே சமுர்தே விசித்திரகூட்டே நிபபாதகூட்டே சம் சகேள சகேத கோ நாரிகேளேகே மகாத்ரிகூட்ட பிரதிமோ மகாத்மாகா. ஏராளமான தென்னை மரம் இருந்துதான், ஏதோ ஒரு தீவு தெரியறது. சாகரம் சாகரானூபம் சாகரானூபஜான் துருமானு சாகரஸ்ய பத்னீனாம் முகான்யபி விலோகயன்னு. நிறைய சமுத்திர பத்னிகள்லாம் சமுத்திரத்தோட சங்கமமாறதை பார்த்துட்டே இறங்கினார் அப்படிங்கிற வாக்கியம். அதாவது நதிகள் நிறைய நிறைய நதிகள் வந்து சங்கமமாறுது. இன்றைக்கும் பார்த்தேன்னா ஒரு இடத்த காட்டுவா ஸ்ரீலங்காவில், இதுதான் ஹனுமான் வந்து இறங்கின இடம். அதுலேயும் கீழே பார்த்தோன்னா நிறைய நதிகள் வந்து சங்கமமாகுங்க. நதிகள்லாம் வந்து சங்கமமாகும் சமுத்திரத்தில். வால்மீகி ஸ்லோகம் ஞாபகம், சாகரசிச்ச பத்னீனாம் முகான்யபி விலோகையன்னு. அப்பேற்பட்ட மலையில் வந்து ஜம்முன்னு இறங்கினார். இறங்கி இப்படி திரும்பி இப்படி பார்த்தார் அந்த சமுத்திரத்தை. அப்பாடா, இந்த சமுத்திரத்தை தான் தாண்டி இருக்கோம். தாண்டினவருடைய சைஸு சின்னதாக இருக்கு. ஏன்னா வர வழியிலேயே மனசுக்குள்ளே பிளான் பண்ணிட்டார், சின்ன சைஸில் தான் கீழே இறங்கணும். அதனால தன்னுடைய ரூபத்தை அப்படியே குறுக்கிண்டே வந்து இப்படி கீழே இறங்கினார். எப்படி வந்து வீதமோக இவாத்மவானு, இந்த ஆத்மா இருக்கே விஷய வாசனைகளால் ஏகப்பட்ட உபாதிகள் வந்து ஏகப்பட்ட ஜென்மாக்கள்லாம் எடுத்துட்டு கடைசியாக அத்தியாத்ம சாதனைகளால் சித்தவிருத்திகள் சமனமாகி உபாதிகள்லாம் நீங்க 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 மறுபடியும் ஆத்மா எப்படி சின்னதாயிடுமோ சூக்ஷ்மமாயிடுமோ அது மாதிரி ஹனுமார் வந்து தன்னுடைய பெரிய ரூபங்களெல்லாம் விட்டு சூக்ஷ்மமான ரூபத்தில் இருக்கார், வாமன ரூபத்தில் இருக்கார். மத்தியே வாமனமாசீனம் விஸ்வே தேவா உபாசத்தே, கடோபனிஷத்.
உபாதிகள்லாம் நீங்க பெற்ற அந்த ஆத்மா இருக்கே, அதை வாமனன்னு சொல்கிறது. எது? உபனிஷத். வால்மீகி அந்த பதப்பிரயோகம் பண்ணுறாரு இங்கே. த்ரீன் கிரமானிவே விக்ரம்யே அப்படின்னு மூலகங்களையும் ஆளக்கூடிய விராட் ரூபம், மூலங்களையும் அளக்கக்கூடிய விராட் ரூபம். அந்த விராட் ரூபம் முடிஞ்சு மறுபடியும் வாமனனா சின்ன ரூபத்தில் பகவான் வந்தாராம். அது மாதிரி ஹ ஹனுமான் வந்துட்டார். உபாதிகள் எல்லாம் நீங்கின ஆத்மா மாதிரி ஹனுமான் இருக்கார். இப்படி இப்படிலாம் வர்ணிக்கிறார். அதனால சின்ன ஹனுமான் அவ்வளோ பெரிய சமுத்திரத்தை பார்த்து இந்த இவ்வளோ பெரிய சமுத்திரத்தை தான் நான் தாண்டினேன் அப்படின்னு பார்க்குறார். பார்த்துட்டு அப்புறம் தன்னை பார்த்துக்கிறார். நான் கிளானி மதிகச்சதி, டயர்டாகவே ஆகலை, டயர்டாகவே ஆகலை. நூறு யோஜனை என்ன, இன்னும் ஆயிரம் யோஜனை தூரம் தாண்டலாம் போல இருக்கு, இன்னும் கொடுத்தாலும் தாண்டுவேன். சுபர்ணமி வச்சாத்மானம் மேனே ச கபி குஞ்சரஹா, தன்னையே கருட பகவான் நினச்சிட்டார். அப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னு, ரொம்ப பெருசாக நினச்சிக்க கூடாது. அர்த்தானர்த்தாந்தரே புத்தி நிச்சிதாபி ந சோபதே காதயந்தி ஹி காரியாணி தூதாஹா பண்டிதமானினஹா. கொஞ்ச தூரம் காரியத்தை பண்ணோடனே எக்ஸைட் ஆகி மற்ற காரியத்தை கோட்டை விட்டுடுவா. இது லோகத்தில் சகஜம். நான் பெரிய காரியம் பண்ணிட்டேனாக்கோங்கிற எண்ணம் வந்துடும். அதுதான் அவனை கரப்ட் பண்ணக்கூடிய இடம். அங்கே வந்துடுத்து எது வந்துடுத்துன அகங்காரம். அங்கேருந்து கரப்ஷன் ஆரம்பிக்கும். கொஞ்ச தூரம் அந்த காரியத்தை பண்ணியிருப்பா, பிரமாதமாக பண்ணிட்டேன் அப்படிங்கிறது தான் பிரமாதம் வருது. என்ன அதனால தானோ என்னவோ தமிழில் பிரமாதம்ங்கிறது இதை குறிக்கிறதா இருக்குன்னு நினைக்கிறேன். அட்டப்பிரமாதம் அப்படின்னு, பிரமாதம்னா ஏமாறுறதுன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில். என்ன போல பண்ணுறவன் யாரு அப்படிங்கிறது கரப்ஷனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அதை விட கரப்ஷனுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னென்ன, இதெல்லாம் என்னை விட்டால் எப்படி நடக்கும் அப்படிங்கிற பாயிண்ட். எதுவுமே கிராம சேவை, எந்த கைண்ட் ஆஃப் சோஷியல் சர்வீஸ், என்னை விட்டால் இது எப்படி நடக்கும், ஒரு ஆஃபீஸ் நடத்துகிறான் என்னை விட்டால் எப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டான்னா அது வந்து அவன் கரப்ட் ஆகிறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். அது அது அக்ஞானம், அது பொய், அப்படி இல்லை, அது ஃபேக்ட் அப்படி இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா தர்ம காரியங்கள் நடக்கும். எவன் வந்தாலும் எவன் போனாலும் எவன் வராத போனாலும் எந்த தர்ம காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு ஈஸ்வர சங்கல்பத்தில் நடந்துன்னு இருக்கோ அது பாட்டு நடந்துன்னு இருக்கும், நடக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் நமக்குள்ள அக்ஞானத்தினால் இதுக்கு ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தை இருக்கே, குழந்தை கிட்டக்க அப்படி ஒரு பொசஷனும் ஈகோவும் அப்பா அம்மாக்களுக்கு இருக்கும். என் குழந்தை கம் கண்ணுக்குட்டி செல்லம் பட்டு அப்படின்னு ஒரே அமக்களப்படுத்தி ரொம்ப எக்ஸைட் ஆகி அதை வந்து எங்கே நட பார்க்கலாம், தளர் நட நட தளர் நட நட அப்படின்னு ஒரு இதெல்லாம், அது பேர் என்ன, அந்த நாளில் கை வண்டியாவது கொடுப்பா, கட்ட அதாவது ஒரு நடவண்டி நடவண்டியாவது கொடுப்பா அந்த நாளில். அதுக்கு ஒரு நேச்சுரலாவது இருக்கும். இந்த நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா பிளாஸ்டிக்கில் ஒரு ரவுண்டை போட்டு அதுக்கு நடுவில் அது குழந்தைய அப்படியே வச்சுடுவா. இந்த இந்த பக்கம் ஒரு காலு, இந்த பக்கம் ஒரு காலு, நடுவில் ஒரு ரப்பர் குஷன் ஒன்று இருக்கும். அது ஏன் இருக்குது அப்படின்னா, அது வரும்பொழுதே ஏதாவது மலமூத்திர விசர்ஜனம் பண்ணி எடுத்தோம்னா அதனால அது அதுக்குள்ளே மாட்டின்னு திண்டாடும், இப்படி பார்க்கும். இங்கே வாங்க, நட நட வா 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 நட, நடக்கிறோம் பார் நடக்கிறோம் பார். இதுக்கு தான் அக்ஞானம்னு பேர். இதெல்லாம் இவ பண்ணாத இருந்தாலே, ஒண்ணுமே இவ பண்ணாத இருந்தாலே அது ஒரு வயசுக்கு தளர் நட நடக்கும், ஒரு வயசுக்கு தவழும், ஒரு வயசுக்கு தளர் நட நடக்கும். இவ ஒண்ணுமே பண்ணாத இருந்தாலும் செய்யும். இதெல்லாம் இப்ப ஏன் பண்ணின்னு உட்காந்துருக்கான்னு பொழுது போல எக்ஸைட்மெண்ட் வந்து நடக்க ஆரம்பிச்சிருத்து பார். ரொம்ப சுட்டி நடக்கிறது. நீ சுட்டின்னு சொல்லாத இருந்தாலும் அது, நீ மட்டின்னு சொன்னாலும் அது நடக்க போகிறது. அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேற, நான் நடக்க வச்சுட்டேன், நீ ஒன்றும் நீ ஒன்றும் பண்ணலை, ஒரு மண்ணும் பண்ணல, நீ நீ அதை நடக்க வச்சியாது, வீண் செலவு தான் அந்த வண்டி ஒன்று வாங்கியிருக்கே. அது அது ஒழுங்காக எழுந்து நடக்கும். நீ சொல்லி கொடுக்கறத விட பெட்டராக நடக்கும் அது. இது மாதிரி ஒரு ஸ்தாபனத்தை வச்சுண்டு, ஒரு சம்ஸ்தாவை வச்சுண்டு, அல்லது ஒரு நேஷனை வச்சுண்டு, ஒரு கிராம அவாவா யதாசக்தி ஒரு கிராமத்தை வச்சுண்டு, அல்லது ஒரு கோவிலை வச்சுண்டு, ஒரு மட்டத்தை வச்சுண்டு, ஒரு ட்ரஸ்ட்டை வச்சுண்டு மனுஷாலாம் படுத்துகிற பாடு இருக்கே. நான் தான் நடத்துகிறேனாக்கோ, நான் தான் நடத்துகிறேனாக்கோ, நான் தான் நடத்துகிறேன் கொண்டாடுவா. கடைசியாக என்ன ஆகிடுனா அவள் போன உடனே பெட்டராக நடக்கும். ஒரு பெரியவர் சொல்லிட்டு இருந்தார், நான் போனப்புறம் இந்த நாடு எப்படி நடக்க போகிறதோ நடக்க கான்ஃபரன்ஸ்லாம் நடத்தினார் தெரியுமா? கான்ஃபரன்ஸ்லாம் நடத்தினார். ஒவ்வொருத்தராக வருவா, வந்து மைக்கை வச்சுன்னு சொல்லுவா, இவர் இருக்காரே, இவர் போனப்புறம் எப்படி நடக்குமோ தெரியல இந்த நாடு. Who is after this man அப்படின்னே பேர் இதுக்கு. இந்த theme who is after this man, who is after this man. இவர் போனப்புறம் என்ன நடக்குமோ நடக்குமோ எல்லாரும் பேசுவா. வயசான காலம் பாவம் இவர், இவர் உட்காந்து கேட்டு ரசிச்சுட்டு இருப்பார். அதை who is after this man to this nation, who is after this man to India அப்படிலாம் பேசிட்டு இருப்பா. கடைசியாக என்னென்ன, அவர் போயிட்டார், க்ஷேமமாக இருக்கு. பகவான் புண்ணியத்தில் நாடு க்ஷேமமாக இருக்கு. அவர் போனதுக்கு அப்புறத்துலேருந்து நல்லா இருக்கு நாடு. அப்படிதான் இருக்கு. இது இதுதான் நிஜம். உன்னாலையும் நடக்கல, என்னாலையும் நடக்கல, அது நடக்கிறது நடந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு, நம்ம செய்யறோமே வேலைகள்லாம் நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்குறோம் அப்படின்னா, இது பகவான் நமக்கு கொடுத்த கைங்கரியம், நமக்கு சித்த சுத்திக்காக நம்ம பண்ணிக்கிறோம். ஆயிரம் பேர் நடத்துவா இருந்தாலும் ஏதோ நம்ம நடத்துகிறோங்கிறது வந்து நம்ம சித்த சுத்திக்காக பகவான் நமக்கு கொடுத்துருக்கான், நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின்னு அப்படிங்கிற லெவலில் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு நான் பெருசு, நான் பெரிய ஆள், நூறு யோஜனை தூரம் சமுத்திரத்தை தாண்டிவிட்டேன், எவ்வளோ பெரிய என்ன போல உண்டா அப்படின்னு நான் நினச்சேன்னா மேலே இருக்கிற காரியம் கெட்டு போயிடும். இது வரைக்கும் பண்ண காரியம் பெரிய காரியம் இல்லை. இனிமே லங்கைக்குள்ளே போய் சீதையை தேடி கண்டுபிடிக்கிறது தான் பெரிய விஷயம். சீதையை தேடி கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் சீதையை தேடி கண்டுபிடிச்சிட்டு தேவியை நான் ராவணன் இல்லை நான் ஹனுமான் தான் கன்வின்ஸ் பண்ணுறது தான் பெரிய விஷயம். சீதையை சமாதானப்படுத்தணும், எவ்வளவோ செய்ய வேண்டியதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது. இதுலேயே நான் எக்ஸைட் ஆகிடக்கூடாது. இதெல்லாம் தானே ஆட்டோ சஜஷன், எல்லாம் சாலிலோகைஸ் பண்ணுறார், தானே பேசிக்கிறார் ஹனுமான் தனக்குள்ளேயே. சரி, எப்போ லங்கைக்குள்ளே போகலாம்? லங்கைக்குள்ளே போகலாம், ஆனால் ராத்திரி ஆகட்டும், நம்ம வந்திருக்கோம்னு யாருக்கும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சான சீதையை அப்புறப்படுத்திடுவா. ஆரம்பத்துலேருந்தே அது உண்டு ஹனுமாருக்கு. அதனாலேயே ராத்திரி வேளையில் போகலாம், சின்ன ரூபத்தில் போகலாம். ராத்திரி வேலைக்காக காத்துன்றது, சந்திரோதயம் ஆறுது, சந்திரோதயத்தை பார்க்குறார்.